நாம் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் நமக்கு தெரியும். உபாகமத்தின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம், Deuteronomy chapter one verse thirty one.
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
ம் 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 ஆமீன். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளையிலும் எங்கள் தேவனாய கர்த்தர் நீர் எங்களை சுமந்து கொண்டு வந்ததை நாங்கள் கண்டோம். இந்த வேளையில கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகளோடு தொடர்ந்து இருந்து அவர்களை வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய குறைவுகளை அவர் நிறைவாக்கும்படிக்கு அவர் நம்மை சுமந்து கொண்டு வருகிற தேவன் என்று கடந்த நாட்களிலே நம்ம தியானித்தோம். உபாகமத்தின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்று கர்த்தர் மோசே இடத்துல சொன்னதை மோசே அந்த இடத்துல சொல்கிறதை பார்க்கிறோம். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரே என்றால் நமக்கு ஒன்றும் குறைவுபடுவதில்லை. அல்லேலூயா சொல்லுவோமா? உங்க வாழ்க்கையில சுகத்திற்கு குறைவு இருக்காது, ஆரோக்கியத்திற்கு குறைவு இருக்காது, பொருளாதாரத்திற்கு குறைவு இருக்காது, நன்மைக்கு குறைவு இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா குறைவுகளையும் நிறைவாக்கும்படிக்கு கர்த்தர் உங்களை இம்மட்டும் சுமந்து வந்ததற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி, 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 நன்றி என்று சொல்லும் பொழுது கர்த்தர் மகிமைப்படுகிறார். அவர் உங்களுக்கு இன்னும் குறைவுகளை நிறைவாக்குவார். அதோடு மாத்திரமல்ல, எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசித்தோம். உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு உன்னை இந்த நாற்பது வருடமளவும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நீ நினைப்பாயாக என்று ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நம்மை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீங்கள் கை கொள்வாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று உங்களை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளவைகளை அறியும்படிக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக சூழ்நிலைகளை நம்ம கடந்து போகிற காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் அவருடைய கட்டளைகளை நாம் கை கொள்வோமா மாட்டோமா என்று சோதித்து இருதயத்தில் உள்ளவைகளை அறியும்படிக்கு இந்த நாற்பது வருடமளவும் அவர் நம்மை நடத்தி வந்த கிருபைக்காக நம்ம கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென். அநேக வேளை நம்ம நினைக்கிறோம், ஆண்டவரே ஏன் எனக்கு இதெல்லாம் நடக்குது, எப்படி இதெல்லாம் நடக்குது, நான் உங்க பிள்ளை தானே அப்படின்னு. உண்மைதான், நீங்கள் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனுடைய அற்புதத்தை அறிந்தவர்கள். இருந்தாலும் உங்க வாழ்க்கையில சத்துரு என்ன செய்வான்? நீங்கள் அவருடைய கட்டளைகளை கை கொள்வீர்களோ மாட்டீர்களோ என்று சொல்லி சோதனைகளை அவன் கொண்டு வருவான். யோபுவை தேவன் சோதிக்கும்படிக்கு, மன்னிக்கவும், சாத்தான் சோதிக்கும்படிக்கு தேவன் அனுமதி கொடுத்தார். அந்த நாட்களில் யோபு அவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்தான் என்பதை கர்த்தர் அறிந்து, ஆமென், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இரட்டிப்பான ஆசீர்வாதம். இன்றைக்கு நீங்கள் சோதனைக்குள்ளே போகும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுவீர்களானால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே மேலான இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அதுதான் நடக்கும் உங்க வாழ்க்கையில. அதே வேளையில நீங்க நினைப்பீங்க, ஏன் எனக்கு இந்த சோதனை? கர்த்தருடைய பிள்ளைகளை, சோதனை வரும்பொழுது நீங்கள் கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்வீர்களானால் அதுவே உங்களுக்கு மேன்மையான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதை கர்த்தர் சோதித்து அறியும்படிக்கு நாற்பது வருடங்கள் நம்மை நடத்தி வந்தார். அது அவங்க கேட்பாங்க, ஆண்டவரே எங்களை இந்த வனாந்திரத்தில் கொல்லவா கொண்டு வந்தீங்க? ஆண்டவரே எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே, நாங்க எகிப்துல இருக்கும் பொழுது வெள்ளரிக்காயை சாப்பிட்டோம், கொமட்டிக்காயை சாப்பிட்டோம், மாதுளம்பங்களை சாப்பிட்டோம், என்னெல்லாம் சாப்பிட்டோம், இப்போ எங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் நாங்கள் நிற்கிறோமே அப்படின்னு அவங்க சொன்னாங்க பாருங்க வனாந்தரத்தில். இன்றைக்கு நீங்களும் நான் அப்படி சொல்லுகிற ஒரு சூழ்நிலை வரும். ஆனா நம்புங்க, எதற்கு அவர் அதை அனுமதிக்கிறார்? உங்களை அவர் சோதித்து அறியும்படிக்கு அவர் இந்த தேவன் வைக்கிறார். உங்களை கைவிட மாட்டார், அவர் உங்களோடு இருப்பார், உங்களை நடத்துவார், முடிவு பரியந்தம் நடத்துவார், கை கன்மலையின் மேல் உயர்த்துவார். ஹல்லேலூயா. அவர்தான் நம்முடைய ஆண்டவர். நடத்தி வந்த எல்லா வழிகளையும் நீங்கள் நினைத்து பாருங்க, அதுதான் ஆண்டவர். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஆண்டவரை நம்ம மறுதலிக்கிறோம். ஆண்டவரை நம்ம என்ன செய்கிறோம்? முறுமுறுக்கிறோம், ஆண்டவரிடத்துல கோபப்படுகிறோம். தேவன் அதை விரும்புகிறவர் அல்ல. சோதனையை சகிக்கிறவன் பாக்கியவான் என்று யாக்கோபு முதலாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீதிமான் என்று விளங்கின பொழுது ஆண்டவர் அவனுக்கு என்ன கொடுப்பாரா? ஜீவ கிரீடத்தை கொடுப்பார். யாக்கோபு முதலாவது அதிகாரத்தை, ஆமென், நான் வாசிக்கும் முதலாவது ஸ்தோத்திரம், ஆ, வாசிங்கம்மா.
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
சோ பாக்கியவான்,
அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு
அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு
கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
ஆ கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஜீவ கிரீடம் வேணும்னு சொல்றவங்கெல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அவன் உத்தமன், அவன் சன்மார்க்கன், அவன் கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுகிறவன் என்று யோபுவை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுத்தார். தேவன் சாட்சி கொடுத்தார். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு அவனுக்கு தேவன் ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இங்க இருக்கிற எல்லா யோபுகளுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? நம்முடைய வாழ்க்கையில சோதனை வரும், நம்முடைய வாழ்க்கையில வேதனை வரும், நம்முடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள் வரும். ஆனாலும் சோதனையை சகிக்கிற உங்களுக்கு தேவன் ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறார். தலையில கரங்களை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஜீவ கிரீடத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். Lord, I thank you for the, the crown of life that you have given unto me. Hallelujah. நன்றி, நன்றி, நன்றி. நம்ம ஜீவன் இருக்கிற நாளெல்லாம் அந்த ஜீவ கிரீடத்தை பெறும்படியாகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோமே ஒழிய ஜீவ கிரீடத்தை இழந்து விடும்படிக்கு அல்ல, ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம். எனவே கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை இந்த நாற்பது வருடமும் இந்த வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும், மறந்துவிடக்கூடாது. We have to remember. We have to remember. அப்ப இந்த உலகத்துல எதை எதை நம்ம நினைக்கிறோம், எதெல்லாமோ நினைக்கிறோம். நமக்கு கர்த்தர் நல்ல ஞாபக சக்தி கொடுத்திருக்காரு. ஒரு அல்லேலூயா சொல்லுமா? நல்ல ஞாபக சக்தி கொடுத்திருக்காரு. எத்தனை பேருக்கு அது தெரியும்? தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நல்லது, எனக்கு தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால ஆண்டவர் என்னென்ன நன்மை செய்தார் என்பதை நான் நினைவு கூறல கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் போன வாரத்தில் போன போன வாரம் இல்லை, அதுக்கு முந்தின வாரம் நான் சொன்னேன், முதல் வாரத்தில் சொன்னேன். ஆ அவன் இந்த இந்த இடத்துல வந்து இருபத்தாறு வருஷம் தேவனுடைய கனமான ஊழியத்தை கர்த்தர் செய்வதற்கு கிருபை செய்தார். விசுவாசிங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, ஏன்னா அடுத்த ரெண்டு வாரம் நான் பிரசங்கம் பண்ண போறதில்லை. ஆமீன். அப்போ அந்த நாட்களில் நான் நினைத்து பார்க்கிறேன், இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்தது என்று சொன்னால் இருபத்தி ஆறு வருடங்களை இந்த அமெரிக்க தேசத்தில் ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் உதவி செய்கிறார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறார். அதை நினைத்து பார்க்கிறோம். அடுத்ததாக நாம் எதை நினைவு கூற வேண்டும், அல்லது கர்த்தர் எப்படி நம்மை சுமந்து கொண்டு வந்தார் என்று பார்க்கும் பொழுது, உன்மேல் இருக்கிற வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை என்று ஆமீன். இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலும் நாம் வாசிக்கிறோம். எட்டு நான்கு வாசிக்கிறேன். இந்த நாற்பது வருஷமும் உன்மேல் இருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை. அடுத்த வசனம், ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உன் தேவனாய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று உன் இருதயத்தில் அறிந்து கொள்வாயாக. சோதனைக்குள்ள போகிறோம், அங்கேயும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நாம் உத்தமன் என்று விளங்கின பின்பு ஜீவ கிரீடத்தை கொடுத்தார். அடுத்ததாக நாம் சொல்ல வேண்டிய காரியம், கர்த்தர் நம்மை சிட்சிக்கிறார். அநேக வேளைகளில் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நாம் அவருடைய சிட்சைக்குள்ளே கடந்து சென்று கொண்டு இருக்கிறோம். அதுதான் ஐந்தாவது வசனம். ஆறாவது வசனம் சொல்கிறது, உன் தேவனாய கர்த்தர் அவருடைய வழிகளில் எல்லாம் நடந்து அவருடைய கட்டளை அவருக்கு பயப்படும்படிக்கு அவருடைய கட்டளைகளை கை கொள்ள கடவாய். ஹல்லேலூயா. அப்ப இந்த சிட்சைக்குள்ள போகும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வழிகளில் எல்லாம் நடந்து அவருக்கு பயப்படும்படிக்கு அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பொழுது நிச்சயம் கர்த்தர் நம்மை தொடர்ந்து நடத்தி செல்லுவார். ஹல்லேலூயா. சிக்ஷைகள் என்று சொல்லப்படுகிறது. ஆங்கிலத்தில் வாசிக்கும் பொழுது chastisement. The Lord chastises his children. ஒரு தகப்பன் தன் அல்லது ஒரு புத்திரனை ஒருவன் சிட்சிக்கிறது போல என்று வாசிக்கிறோம். எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலும் கூட ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சிட்சிக்கிறது போல என்று எபிரேயருக்கு எழுதின நிருபத்தை ஆக்கியோன் எழுதுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரே சுமந்து கொண்டு வந்தேன்னு சொல்றீங்க, ஆனா எல்லா இடத்துலையும் சிக்ஷையா தானே இருக்கு, எல்லா இடத்துலையும் அடிதான் வாங்குகிறேன். அவனை பாருங்க, அவன் நல்லா இருக்கிறான். துன்மார்க்கர்கள் எப்படி தழைப்பார்கள்? தழைத்து வளருவார்கள். ஆனா நீதிமானு என்ன செய்வான்? சிறுமைப்படுவான், சிட்சிக்கப்படுவான். எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் அறிந்து அனுபவித்துக் கொண்டே இருப்பீர்கள். காரணம் என்ன தெரியுமா? அவர் நம்முடைய தகப்பன். விசுவாசிங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அவர் நம்முடைய தகப்பன். ஹல்லேலூயா. நீங்க யாரை சிட்சிப்பீங்க உங்க வீட்டில் சொல்லுங்க? யாரை நீங்க சிட்சிப்பீங்க சொல்லுங்க? பிள்ளைகளை தான் சிட்சிப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, தகப்பன் புத்திரனை, ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உங்கள் தேவனாய கர்த்தர் உங்களை சிட்சிக்கிறார் என்று உன் இருதயத்தில் அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா.
இன்றைக்கு உங்கள் வழிகளிலே உங்கள், அதனால தான் அவர் சொல்கிறாரு, உங்கள் வஸ்திரம் பழையதாய் போகவில்லை, உங்கள் கால் வீங்கவும் இல்லை. ஏன்? உங்க வஸ்திரம் பழதாய் போனா தகப்பன் என்ன செய்வாரு? சிட்சித்தாலும் வஸ்திரம் வாங்கி கொடுப்பாரு. கால் பழுதாய் போனா தூக்கி நடப்பாரு. ஒரு வழியா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆவிக்குரிய விதியில பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வஸ்திரம் பழுதாய் போனது உண்டு. ரட்சிப்பின் வஸ்திரம் பழுதாய் போகலாம். ஆமீன். அந்த மாதிரி நீதியின் வஸ்திரம் பழுதாய் போயிருக்கலாம். ஆண்டவர் உடனடியாக நீதியின் சால்வையை விரிப்பார் நம்ம மேல. ரட்சிப்பின் வஸ்திரத்தை நம்ம மேல போட்டு அணைப்பாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? நம்முடைய கால் தவறி விழுகிற பொழுது நம்மை தூக்கி விடுவார். கால் வீங்காது. அடி வாங்கி நம்ம கீழே விழுந்து என்ன செய்ய மாட்டோம், கால் உடைச்சிட்டு வீங்கி இருக்க மாட்டோம், நம்மளை தூக்கிடுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதான் சங்கீதக்காரன் சொல்கிறான், என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் பொழுது தேவரீர் உமது கிருபை என்னை தாங்கிற்று என்று சொல்லுகிறான். இன்றைக்கு நம்ம அநேக வாழையில வாழ்க்கையில கால் வீங்கவில்லை, கீழே விழுந்து சறுக்கி நம்ம விழுந்து போகவில்லை. காரணம் என்ன? அவருடைய கிருபை நம்மை தாங்கிற்று. அதுதாங்க நடத்துதல் என்பது. நான் நடத்தி வந்த வழிகளை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று சொல்லுகிற ஆண்டவர், அதை நீங்கள் மறக்காதீங்க என்று சொல்லுகிற ஆண்டவர், நம்மை தூக்கி விடுகிற ஆண்டவர். நாம் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் பொழுது அந்த கால் வீங்காதபடிக்கு, அந்த கால் அதுல எந்த விதமான காயமும் படாதபடிக்கு நம்மை தூக்கி சுமந்து செல்கிற ஒரு தேவன் அவர்தான். இந்த இரு இருபத்தொன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் அந்த வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். ஆமென். உபாகமம் இருபத்தொன்பது ஐந்து வாசிக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை, கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று அறிந்து கொள்ளும்படிக்கு. ஆமென். அதே வசனம்தான், உங்கள் வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உன் கா உங்கள் காலில் இருந்த பாத ரட்சைகள் பழையதாய் போகவும் இல்லை. இதுல பாத ரட்சைகள் கூட பழையதாய் போகலன்னு சொல்றாரு. கால் வீங்கல அப்படின்னு எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் சொல்லும் அதே ஆண்டவர் இருபத்தொன்பது அஞ்சுல என்ன சொல்கிறாரு? உங்கள் பாத ரட்சைகள் கூட பழையதாய் போகவில்லை. கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இப்படி இந்த தேவன் இன்னும் உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா. அதுதான் மூன்றாவதாக. நான்காவதாக ஆண்டவர் நமக்கு உடன்படிக்கையின் பலகைகளை, கற்பலகைகளை கொடுத்து நம்மை நீதியின் பாதையில் நடத்துகிறவராக இருக்கிறார். நாம் டியூட்ரானமி நைன் லெவன் உபாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது,
இரவும் பகலும் நாற்பது நாள் முடிந்து கர்த்தர் எனக்கு அந்த உடன்படிக்கையின் இரண்டு கற்பலகைகளை கொடுக்கிற போது கர்த்தர் என்னை நோக்கி, நீ எழுந்து சீக்கிரமாய் இவ்விடம் விட்டு இறங்கி போ.
ஆ ம் ம் ஆ ம் ஆ
நீ எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள்.
ஆ ம்
நான் அவர்களுக்கு விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகி வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தை தங்களுக்காக உண்டாக்கினார்கள் என்றார்.
ஆ ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஜனம் வணங்கா கழுத்துள்ள ஜனம். எவ்வளவுதான் நான் நன்மை செய்தாலும், எவ்வளவுதான் நான் உபகாரமாக நன்மைகளை செய்தாலும், இவர்கள் யார்? இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனம் என்று பதிமூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த வணங்கா கழுத்துள்ள ஜனம் அப்படியே உருப்படாம போகக்கூடாது என்பதற்காக ஊழியக்காரன் சொல்கிறாரு, சீக்கிரமா போ, அவர்கள் அழிந்து விடாதபடிக்கு. அவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனமா இருக்கிறதுனால, அவர்கள் விக்கிரகங்களை வணங்கி சோரம் போனதுனால நீ சீக்கிரமாய் போய் அவர்களை பாதுகாத்து விடுவித்துக் கொள்வாயாக என்று சொல்லுகிறதை ஆண்டவர் சொல்லுகிறார். அது மூலமாக கர்த்தர் நம்மை தூக்கி சுமந்தாருங்க. எதையோ எத்தனையோ இடத்துல நம்ம விக்கிரகங்களை பின்பற்றி போக வாய்ப்பு வந்திருக்கலாம். விக்கிரகம்னா என்ன தெரியுமா? விக்கிரகம் சொன்ன உடனே உடனடியாக சிலைன்னு நினைக்காதீங்க. சிலையை சொல்லலை, சிலையும் இருக்கு இல்லைன்னு சொல்லலை. ஆனா அநேக மக்கள் தேவனை விட்டு பின்வாங்கி போகிற ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் விக்கிரகம் என்று சொல்லுகிறார். விக்கிரகங்களை அநேகர் எங்க நாட்டியிருக்காங்க தெரியுமா? எங்க நாட்டியிருக்காங்க சொல்லுங்க? அவங்க உள்ளத்துல. எசேக்கியேல் பதினான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நம்ம எடுக்கும் பொழுது அங்க மனுபுத்திரனிடத்துல ஆண்டவர் சொல்கிறார், விக்கிரகங்கள் எங்க இருக்குது அப்படின்னு. அவர்கள் எல்லாரும் தங்கள் நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி என்னை விட்டு பேதலித்து போனார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
அவர்கள் எல்லாரும்
நகர நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி அவங்க என்ன போனாங்களா? பேதலித்து போனார்கள். நியாயாதிபதிகள் நம்ம படித்துக் கொண்டு இருக்கிறோம் bible ஸ்டடியில. அந்த நான்காவது வசனத்தை வாசிக்கிறோமா? நீ அவர்களோட பேசி சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாரில் தன்னுடைய நரகலான விக்கிரகங்களை தன் இருதயத்தின் மேல் நாட்டி தன் அக்கிரமமாகிய இடறலை தன் முகத்திற்கு நேராக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. அப்ப நரகலான விக்கிரகங்கள் எங்க இருக்குது? தங்களுடைய இருதயத்தில் இருக்கிறது. இருதயத்தின் மேல் நாட்டி வைத்திருக்கிறார்கள். They have some idols in their heart. ஆமா, அவங்க உள்ளத்துல இருக்குது. Idols in his heart அப்படின்னு போட்டுருக்குது. அப்ப நான் என்ன சொல்ல வரேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, விக்கிரகங்களை அவர்கள் பின்பற்றி சோரம் போனார்கள். நியாயாதிபதிகளை அந்த வசனம் இங்கிலீஷ்ல தெரியுமா போட்டிருக்குது? இங்கிலீஷ்ல தெரியுமா போட்டிருக்குது? சோரம் என்பத வார்த்தைக்கு தமிழ்ல நல்லா ஈஸியாக டீசெண்டாக சொல்லிட்டு போகிறோம். ஆமீன். ஆனால் இங்கிலீஷில் வந்து ரொம்ப ரொம்ப கோரமாக போட்டிருக்குது. அதை நம்ம படிச்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஆமீன். அதை வாசிப்போம். ஒன்பதாவது அதிகாரம், நியாயாதிபதியின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரத்தில் ஆண்டவருடைய ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நான் நான் அண்டர்லைன் பண்ண மாட்டேன், அதனால எனக்கு டக்குன்னு எடுக்க முடியல அந்த வசனம். சாரி, அப்போ எல்லாரும் இன்றைக்கு விக்கிரகங்களை பின்பற்றி போகாதபடிக்கு அவர் நம்மை தூக்கி செல்லும்படிக்கு அவர் மோசேயை நீ சீக்கிரமாக போ என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்பதுதான் உண்மை. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஆண்டவரை நீங்கள் பின்பற்றுவீர்களானால், அவரை விட்டு தூரம் போகாமல் இருப்பீர்களானால், உங்க வாழ்க்கையில அவர் கொடுத்த உடன்படிக்கையை நீங்கள் கை கொள்வீர்களானால், அதான் சொல்றது, இரவும் பகலும் நாற்பது நாள் முடிந்து கர்த்தர் எனக்கு அந்த உடன்படிக்கையை கொடுக்கிற பொழுது, சோ ஆண்டவர் உடன்படிக்கையை எதற்காக கொடுக்கிறார் என்றால், நீங்களும் நானும் விக்கிரகங்களை வணங்கி நமக்கு கேடு உண்டாக்கி கொள்ளாதபடிக்கு நாம் விடுதலையாக்கப்பட வேண்டும் என்றுதான் கர்த்தர் இந்த நாற்பது வருடங்களை நம்மை நடத்தினார். எத்தனை வருஷம் உங்களுக்கு நடத்தினாரோ தெரியாது. அந்த முறையில உங்களை கர்த்தர் நடத்துகிறவர் என்று சொல்ல விரும்புகிறேன்.
நியாயாதிபதிகள் எட்டு இருபத்தி ஏழு.
எட்டு இருபத்தெட்டாமா? சாரி.
அதனால் கிதியோன் ஒரு ஏபோத்தை உண்டாக்கி அதை தன் ஊரான ஓப்ராவிலே வைத்தான்.
ஆ ஆ ம்
இஸ்ரவேலர் எல்லோரும் அதை பின்பற்றி சோரம் போனார்கள்.
ம்
அது கிதியோனுக்கும் அவன் வீட்டாருக்கும் கண்ணியாயிற்று.
பாருங்க, கிதியோனை பத்தி நல்லா தான் பேசுறோம் நம்ம. He started well, but he did not finish well. There are people in this world, in the world, they are also, they started well, but we do not know where they are heading to. Hallelujah. Gideon ஆரம்பமும் நல்லதா இருந்தது, ஆனா முடிவு எப்படி இருந்தது? என்னன்னா, ஆசாரியன் செய்ய வேண்டிய காரியத்தை இவன் செய்தான். அதுதான் ஃபர்ஸ்ட் நடந்த தப்பு. என்னது என்னது சொல்லுங்களேன்? எந்த ஆசாரி பாஸ்டர் மரம் இழைக்கிறாரு அந்த ஆசாரியா? இல்லை இல்லை, ஆண்டவர் நியமித்த ஆசாரியன். லேவி கோத்திரத்தில் இருக்கிறவன் தான் ஏபோத்தை எடுத்து ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள முடியும். எத்தனை பேருக்கு தெரியும்? இவன் லேவி கோத்திரன் கிடையாது. அவன் என்ன சொல்றான்? என் கோத்திரம், என் கோத்திரம் என்னது?
மானாஸ்.
மானாசே கோத்திரம். தேங்க்யூமா. மனாசே கோத்திரம். மனாசே கோத்திரத்தில் உள்ளவன் ஏபோத்தை எடுக்க கூடாது. ஆசாரிய ஊழியத்திற்குரியதை இவன் எடுக்கக்கூடாது. இன்றைக்கு ஆசாரியன் என்று அழைக்கப்பட்டவர்கள் அந்த ஊழியத்தை செய்தால் ஆசீர்வாதம், இல்லை என்றால் அவர்கள் என்ன செய்கிறாங்க? அதை ஒரு விக்கிரகமாக விக்கிரகமாக பின்பற்றுகிறார்கள், சோரம் போகிறார்கள். கிதியோனுக்கும் அவன் வீட்டாருக்கும் என்னது அது? தண்ணியா இருந்ததா? சத்தமா சொல்லுங்களேன். Trap. It is a trap. If you do not follow the principles of God, it is going to be a trap for you.
அவர்கள் பாகால் பேரித்தை தங்களுக்கு தேவனாக வைத்துக் கொண்டார்கள், சோரம் போனார்கள். இங்கிலீஷில் என்ன போட்டிருக்கு பார்த்தீங்களா? They played the harlot. இது ரொம்ப டிசன் என்கேஜேவி தானே இது? ஆமாம். இன்னொரு டிரான்ஸ்லேஷனில் பியில் தொடங்கி ஈல முடியுது, அந்த வேர்டு தான் போட்டிருக்கு. ஆமாம், கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எல்லாரும் நம்ம ஆண்டவரை பின்பற்றுகிறா இருக்கணும். இதுதான் ஆண்டவர். அடுத்ததாக உபாகமம் பத்து பத்து வாசிக்கும் பொழுது நம்முடைய மன்றாட்டை கேட்டு அவர் நம்மை அழிக்காமல் நடத்தி வந்ததை பார்க்க வேண்டும். நம்முடைய விக்கிரகத்துக்கு போகாம நம்மளை மீட்டு கொண்டார், கட்டளையை கொடுத்தார், ஊழியக்காரனை அனுப்பினார். எல்லாரும் அந்த நேரத்தில் அந்த விக்கிரகத்தை விட்டுட்டு எல்லாரும் தேவனிடத்துல வந்தாங்க. அதான் சொல்றாங்க ஆண்டவர் சொல்ற நம்முடைய ஆமென். அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிட்டோம் நம்ம. ஆண்டவர் நம்மை அழிக்காமல் இம்மட்டும் நடத்தினார். ஹல்லேலூயா. நம்ம அழிவுக்கு நேராக போன நேரங்கள் உண்டு. எத்தனையோ நாட்களில் நம்ம அழிவுக்கு நேராக போனோம், அழிவுக்கு நம்மை தூரமாக்கினார். ஹல்லேலூயா. சங்கீதம் நூற்றி மூன்று எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பக ஒரு பகுதி நமக்கு தெரியும். உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, அழிவுக்கு விலக்கி மீட்டவர் நம்முடைய ஆண்டவர். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அழிவிலிருந்து நம்மை காக்க வல்லவர். நிறைய அழிவிலிருந்து விடுதலையாக்குற நல்லவர், நிறைய விஷயம் சொல்ல முடியும். ஆனால் சங்கீதம் நூற்றி மூணு எல்லாருக்கும் தெரிந்த வசனம். சங்கீதம் தொண்ணூத்தொன்றில் வாசிக்கும் பொழுது அந்த வசனம் சொல்லுது, பகலில் பறக்கும் அம்பிற்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் நீ பயப்படாதிருப்பாய். ம் கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை அழிவுக்கு விலக்கி மீட்டுக் கொள்கிற தேவன். அந்த சங்கீதம் எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன், ஆண்டவர் நம்மை அழிவுக்கு விலக்கி மீட்டுக் கொள்கிற தேவன். இம்மட்டும் நம்மை அழிவுக்கு விலக்கி மீட்டு நடத்தி வந்ததை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அதோடு மாத்திரமல்ல, நான் கடைசியாய் சொல்லி முடிக்கிறேன். நிறைய பாயிண்ட் இருக்குது. ஆனால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் அவர்கள் ஆமென், கர்த்தர் அவர்களை ஆதரித்தார். அந்த ஏழு ஜாதிகளை அல்லது ஏழு இனங்களை அவர் அழித்தார் என்று பார்க்கிறோம். Apostle Apostle Acts of Apostles thirteen eighteen. Amen.
நாற்பது வருஷ காலமாய் வனாந்தரத்தில் அவர்களை ஆதரித்து
உங்களை ஆதரிக்கிற தேவன். ம்
கானான் தேசத்தில் ஏழு ஜாதிகளை அழித்து அவர்களுடைய தேசத்தை இவர்களுக்கு சுதந்திரமாய் பங்கிட்டு கொடுத்து.
ஆ ஆ ஒரு அலலியா சொல்லுங்க, எழும்பி நில்லுங்க, ஒரு அலலியா சொல்லுவோம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை எழும்பி நின்று கர்த்தர் நன்றி செலுத்துவோமா? அவர்கள் தேசத்தை இவர்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டு கொடுத்தார். விசுவாசிங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. யாருடைய தேசம்? யாருடைய தேசம்? அவர்கள் தேசம். இவர்களுக்கு ஆண்டவர் பங்கிட்டு கொடுத்திருக்கார்.
இவ்வளவு நாள் நம்ம நடத்தி வந்தவர். ஆமென். கிருபையாக நடத்தினார். நிறைய இருக்கு, வசனம் இருக்குது. நீங்கள் கிருபையை கண்டீர்கள். எது? சங்கீதம் தொண்ணூத்தஞ்சு ஒன்பது. வனாந்திரத்தில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டீர்கள், எல்லாம் இருக்கு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த உங்களுக்கு எதிராக வருகிற இனங்களை அவர் அழிக்கிறார். கர்த்தர் என்ன செய்கிறாரு? அவர்களை தேசத்தை உங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிறார். பிறந்த ஹல்லேலூயா. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனிப்பாசம் வைத்தீரே.
பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை.
மெதுவான தென்றல் கொடும் காற்றாய் மாறியிருக்கலாம். அந்த வேளையிலும் உங்களை கீழே விடல.
அடித்த வேளையிலும் என்னை கீழே விடவில்லை. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே.
தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே, உம் வேளைக்காகவே. தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே, உம் வேளைக்காகவே. கண்மலை மேல் என்னை உயர்த்தி வைத்தீரே.
துதிக்கும் புது
Jesus, thank you, Lord.
நாவில் தந்தீரே. கண்மலை மேல் என்னை உயர்த்தி வைத்தீரே, துதிக்கும் புது பாடல் என் நாவில் தந்தீரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே.
பிறக்கும் முன்னமே
என் பெயரை அறிந்தீரே,
அவயவம் அனைத்துமே அழகாக வரைந்தீரே. பிறக்கும் முன்னமே
என் பெயரை அறிந்தீரே, அவயம் அனைத்துமே அழகாக வரைந்தீரே. என்னிடம் உள்ளதையே உம்மிடம் ஒப்படைத்தேன், அந்நாள் வரையிலுமே அதை காத்திட வல்லவரே. என்னிடம் உள்ளதையே உம்மிடம் ஒப்படைத்தேன், அந்நாள் வரையிலுமே அதை காத்திட வல்லவரே. பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே.
பிறந்த நாள் முதலாய்,
பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே.
ஷபரபரபதி பலரபதி பரரா சந்துரபபபபா. சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தீங்கு நாளிலே தம்முடைய கூடார மறைவிலே உங்களை மறைத்து வைக்கிற தேவன். உங்க வாழ்க்கையில எத்தனையோ தீங்குகள் வந்தது உண்டு. சத்துரு வெள்ளம் போல உங்களுக்கு எதிராக கொடிய சின்ன நேரங்கள் உண்டு. கர்த்தர் உங்களை பாதுகாத்தார், உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்தார், உங்கள் வேலையை பாதுகாத்தார், உங்களுடைய போக்கையும் வரத்தையும் பாதுகாத்தார். சத்துரு வெள்ளம் போல வந்த பொழுது தேவனுடைய கிருபை தம்முடைய கூடார மறைவில, தம்முடைய ஆலயத்தின் ஜெபத்தினாலே, ஊழியத்தின் பாதையில கர்த்தர் கூட இருந்து நடத்துறதை நீங்கள் நினைத்து பாருங்க. எத்தனையோ வெள்ளம் போல வருகள் சத்துருகள் வருகிற வருகிறார்கள். பிசாசுடைய கிரியைகள், அந்தகார சக்திகள், பொல்லாத ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், வன் கண்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் முறியடிக்கிறோம். அரபா தீபா ரபா சந்தரபா. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை கொடுக்கிற தேவன். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்தருளும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.